ருத்ரா.
என்ன சார், ஏதாவது தெரிஞ்சுதா இல்ல சும்மா ஏதாவது பாத்துட்டு போலான்னு வந்தீங்களா?
அவ ருத்ரா தான்.
அதத்தானே நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தோம். நீங்க தான் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்பவே தூக்கிட்டு வந்திருந்தா அவ கதையை வந்து முடிச்சிருப்போம்ல.
இல்லைங்க மேடம், நாம இந்த விஷயத்துல அப்படி அவசரப்படக்கூடாது.
இதத்தானே நீங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல மேடம், அதுல இருக்கிற சிக்கல் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவ ருத்ராவாவே இருந்தாலும் அவளோட நோக்கம் என்னன்னு தெரியாம நாம அவ மேல கையே வைக்க முடியாது.
ம் சரி, இப்ப சொல்லுங்க, அவ நோக்கம் என்ன?
அவ எல்லாத்தையும் மறந்துட்டு ஒதுங்கி நிக்கிற மாதிரி தான் தெரியுது. பழைய பிரச்சனையா அவ விட்டுட்டா. அவ உண்டு அவளோட புது வாழ்க்கை உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த நேரத்துல நாம அவ மேல கைய வச்சா அது நமக்கு எதிராக தான் திரும்பும். சும்மா இருக்கிற அவளை நாம டார்கெட் பண்ணா அவ கோபமாயி மிச்சம் இருக்கிற ஆதாரங்களை எல்லாம் திரட்ட ஆரம்பிச்சிட்டா நம்ம எல்லாருமே மாட்டிப்போம்.
அப்ப என் புள்ள இந்த மாதிரி ஆனதுக்கு காரணமான அவளை அப்படியே சும்மா விட்டுறலான்னு சொல்றீங்களா?
இல்ல மேடம், நான் அப்படி சொல்லல. உங்க புள்ளைக்காக பழி வாங்க போய் நீங்க இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் இழந்துடாதீங்கன்னு சொல்றேன். மேடம், உண்மையை சொல்லணும்னா உங்க இழப்பை விட அவளோட இழப்பு ரொம்ப அதிகம். அதையே அவ மறந்துருக்கான்னா நாம இதை அப்படியே விட்டுறது தான் நல்லது. நாம பழச ஞாபகப்படுத்தி நம்மளை ரணமாக்கிக்க கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
என்னமோ பண்ணுங்க.
ம்.
வாங்க மேடம்.
ம்.
சார் சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
அந்த குழந்தை செல்வியை பத்தி விசாரிக்க தான் வந்திருக்கோம்.
அதான் ஏற்கனவே விசாரிச்சிட்டீங்களே சார், நாங்களும் எல்லாத்தையுமே சொல்லிட்டோமே.
இவங்க அதை விசாரிக்கிற ஸ்பெஷல் ஆபீசர். நேர்ல பார்த்து பேசணும்னு சொன்னாங்க, அதான்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நாங்க எத்தனையோ குழந்தைகளை இந்த ஆசிரமத்துல வளர்த்திருக்கோம், தத்து கொடுத்திருக்கோம். எப்பவுமே இந்த மாதிரி விசாரணை வந்ததில்லம்மா. இந்த குழந்தை விஷயத்துல தான் விசாரணைக்கு மேல விசாரணையா போய்கிட்டே இருக்கு.
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, இது ஜஸ்ட் ஒரு என்கொயரி தான்.
அம்மா, அடிக்கடி இப்படி கேசி விசாரணைன்னு ஆசிரமத்துக்கு வந்துகிட்டே இருந்தா எங்களுக்கு தானம்மா கெட்ட பேரு.
அது மட்டும்தான் எங்க கவலை, எங்க பயம்.
புரியுது சார். இதுல அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராது. அந்த குழந்தைக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அது என்னன்னு ஈஸியா கண்டுபிடிக்க முடியல. அதான் ஆரம்பத்துல இருந்து விசாரிச்சோன்னா ஏதாவது க்ளூ கிடைக்கும்னு தான் உங்களை வந்து விசாரிச்சுட்டு இருக்கோம். Sorry sir.
சரி, பரவாயில்லம்மா. உங்களுக்கு என்ன தெரியணுமோ கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்றோம்.
இந்த குழந்தைய தத்தெடுத்ததுக்கு அப்புறம் அவளை தேடி வேற யாராவது வந்தாங்களா?
இன்னைக்கு வரைக்கும் அப்பப்போ யாராவது வந்துகிட்டே தான் இருக்காங்க. அப்படி என்ன அந்த குழந்தைகிட்ட ஸ்பெஷலா இருக்குன்னு எங்களுக்கே தெரியலம்மா.
ஆக்சுவலி அவளோட பின்னணியில ஏதோ ஒன்று ஸ்பெஷலா இருக்கு சார். சரி, அதை விடுங்க. இவளை தத்து கொடுத்தா அன்னைக்கோ இல்ல அதுக்கப்புறமோ இவ வேணும்னு கேட்டு யாராவது வந்தாங்களான்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா?
எல்லாத்தையும் பார்த்துட்டோம்மா. நீங்க இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நாங்களே உக்காந்து இதோட டீட்டெயில்ஸ் மொத்தத்தையும் எடுத்து வச்சிட்டோம். ஒரு நிமிஷம் இருங்கம்மா. இது தத்தெடுக்க வந்தவங்களோட போட்டோ.
ஓ,
இது தத்து எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் செல்வியோட அவங்க எடுத்துக்கிட்ட போட்டோ.
ம்.
இவளை தத்து கேட்டு வந்தவங்களோட போட்டோ.
இவன் டில்லி ஆச்சு மேடம்.
இவனை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
இவன் எங்க வீட்டுல இருக்கிற அக்யூஸ்ட் லிஸ்ட்ல இருக்கான் மேடம். முன்னெல்லாம் அடிக்கடி வெட்டு குத்துன்னு மாட்டுவான். இப்போ ரெண்டு வருஷமா அப்படி எதுவும் மாட்டுறதில்ல.
இவங்க எங்களுக்கு அந்த குழந்தை அவசியம் தேவைன்னு கேட்டாங்க. நாங்க தத்து கொடுத்தாச்சு. அதுல நாங்க செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க சரி தத்து எடுத்தவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் இது எல்லாத்தையும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நாங்க போய் பேசி கன்வின்ஸ் பண்ணி அந்த குழந்தைய எங்ககிட்ட கொடுங்கன்னு கேட்டு பாக்குறோம் அப்படின்னு சொல்லி அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு போனாங்கம்மா.
ஆ சார், எனக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொஞ்சம் காட்டுறீங்களா?
காட்டுறம்மா.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு சார்? ஐ மீன், அவங்க இவங்களுக்கு குழந்தைய தத்து கொடுத்தாங்களா? அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
இல்லைங்க, அதை பத்தி எதுவுமே தெரியாது.
சார், அப்போ மறுபடியும் இவங்க இங்க வந்தாங்களா?
இல்ல, வரலங்க. ஆனா வேற ஒருத்தர் இதே குழந்தைய அவங்க அண்ணன் அன்னிக்காக தத்து கேட்டு வந்தாரு.
அந்த ஃபுட்டேஜ் உங்ககிட்ட ஏதாவது இருக்கா?
ஆ, இருக்குமா.
இவர் உங்களுக்கு தெரியுமா மேடம்?
இவர் ஒரு ரிப்போர்ட்டர். இந்த கேஸ் விஷயமா ஏதாச்சும் கிடைக்குமான்னு சொல்லி தத்தெடுக்கிற மாதிரி விசாரிக்க வந்திருக்காரு. சார், எனக்கு செல்வியை தத்தெடுத்தவங்களோட அட்ரஸ், கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வேணும். கிடைக்குமா?
கண்டிப்பா சென்ட் பண்றேம்மா. உங்க மொபைல் நம்பரை கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஆ, நோட் பண்ணிக்கோங்க சார்.
சொல்லுங்க. ம்,
ம்,
ஓகேம்மா, நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன். எல்லா டீட்டெயில்ஸையும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன்.
ஆ சரி, thank you sir. அப்போ நாங்க கிளம்புறோம்.
ஓகேம்மா.
என்ன பண்ணலாம் மேடம்?
இப்போ அணுவை முத முதல்ல தத்தெடுத்தாங்கல்ல, அந்த வீட்டுக்கு போலாம்.
ம்,
அங்க போனா நமக்கு வேற ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
வாங்க மேடம் போலாம்.
ம், இந்த அட்ரஸ் தான், நிப்பாட்டுங்க, கேட்டு பார்க்கலாம்.
ம், வாங்க மேடம்.
கேட்டாங்களாப்பா?
ஆமாண்ணே, வந்திருக்கேன்.
அப்புறம் ஏதாவது தகவல்
வர
வீடு பூட்டி இருக்கேன்
தெரிஞ்சுதா?
வீடு என்ன பூட்டி
மேடம்.
சொல்லிருக்காங்க, பார்த்துக்கலாம்.
ஓ அப்படியா?
இருக்கு
கால் பண்ணுவாங்க, அப்போ போகலாம்.
ஆ சரிப்பா.
சார்?
ஐயா, இங்க பாலாஜியோட வீடு எது?
ஆ ஆ இதோ இந்த வீடு தான். ஆனால் அவங்க இப்போ இல்லையே.
அவங்க எங்க போனாங்க, என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
நீங்க எப்போ அவங்கள கடைசியா பாத்தீங்க?
ஒரு நாள் ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு தான் நான் அவங்கள கடைசியாக பார்த்தது.
அவங்க வெளிய எங்கேயாவது போனாங்களா?
வந்தது மட்டும் தான் நான் பார்த்தேன், திரும்பி போனதை பார்க்கல மேடம். அடுத்த நாள் காலையிலேருந்து அவங்கள பார்க்கவே இல்லை மேடம்.
அவங்க வீட்டுக்கு வேற யாராச்சும் வந்ததை பாத்திருக்கீங்களா?
சாயந்தரமா ஒரு கார் வந்துட்டு போச்சுன்னு பேசிக்கிட்டாங்க. சில பேர் அந்த கார்ல அவங்க போனதை பார்த்தேன்னு சொன்னாங்க. எதுவுமே சரியா தெரியல மேடம்.
அந்த பொண்ணை தத்தெடுத்த டேட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
பதினஞ்சாம் தேதி தான் எடுத்திருக்காங்க.
அவங்க கூட ஏதோ ஒரு கார் வந்துட்டு போனதா சொல்றாங்களே.
ஆ, அது யாரும் உறுதியா சொல்லலையே மேடம். போலீஸ் என்கொயரியில் அப்படி ஒரு விஷயமே இல்லை. அது ஒரு புரளியா கூட இருக்கலாம்ல.
அது புரளியோ இல்ல வதந்தியோ, நாம ஒரு முறை இந்த வீட்டுக்கு வந்துட்டு போறவங்களை எல்லாம் அங்க ரோட்ல இருக்கிற சிசிடிவி கேமரால செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே மேடம், வாங்க போலாம்.
ம்.
அப்படி இப்படின்னு எட்டு மாசம் ஓடிருச்சு. என் புள்ள இருட்டறையிலேயே அடப்பட்டு கிடக்குறான். அவனுக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும். அதுதான் என் வாழ்க்கையோட ஒரே லட்சியம். இவனுங்க எவனையுமே நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பணத்தை கொடுன்னு தான் கேக்குறாங்களே தவிர வேலையை முடிக்கணும்னு ஒருத்தனும் நினைக்க மாட்டேங்கிறான். இது சரிப்பட்டு வராத. நாமளே ஒரு முடிவெடுக்க வேண்டியதுதான்.
Hello madam,
Vicky, எங்க இருக்க?
நான் மும்பையில் இருக்கேன் மேடம். அடுத்த வாரம் வந்துடுவேன் மேடம்.
அடுத்த வாரம்லாம் இல்ல. நீ அடுத்த ஃபிளைட்டை பிடிச்சு உடனே இங்க கிளம்பி வா.
அடுத்த ஃப்ளைட்டா? ஐயோ மேடம், நான் ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கேன். அது முடிஞ்சா ஒரு பத்து லட்ச ரூபா தேரும். நான் அதை முடிச்சுட்டே வந்துட்டுமா?
நான் உன் அக்கவுண்ட்ல பதினஞ்சு லட்ச ரூபா போட்டு விடுறேன். நீ எந்த காரணமும் சொல்லாம அடுத்த ஃபிளைட்டை பிடிச்சு உடனே வா.
அப்படி என்ன மேடம் அவ்வளவு அர்ஜென்டான வேலை?
அர்ஜென்டான வேலை தான். நான் ஒரு போட்டோவும் அட்ரஸும் அனுப்பி வைக்கிறேன். நீ நேரா அந்த அட்ரஸுக்கு போய்
போட்டு தள்ளிடுறேன்.
சொல்றத கேளுடா முட்டாள். அவளை யாருக்கும் தெரியாம உயிரோட கொண்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டு. அவளை போட்டு தள்ளுற வேலைய என் கையால நானே பண்ணணும். அப்பதான் என்னோட ஆத்திரம் அடங்கும்.
சரிங்க மேடம், நான் தூக்கிட்டு வந்துடுறேன்.
நாளைக்கு காலையில அவ என் காலடியில கிடக்கணும்.
கிடப்பா மேடம், நிச்சயமா கிடப்பா.
நான் வெயிட் பண்றேன். முதல்ல ஏன் இந்த விக்கியை இறக்கி விட்டுருக்கணும். அவனை இறக்கி விட்டிருந்தா காரியத்தை கச்சிதமா முடிச்சிருப்பான். இவ்ளோ நாள் இது தோணாம போயிடுச்சே. டயத்தை ஃபேஸ் பண்ணிட்டேன்.
கொஞ்சம் பேக் வாங்க. ஆ, அதை கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க.
Okay madam.
இதோ இவங்க தான் சார் ஆசிரமத்துக்கு வந்திருக்கவங்க, இவங்க தான் இப்போ இங்கேயும் வந்திருக்காங்க சார். இந்த கார் மறுபடியும் எப்போ திரும்பி போச்சுன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
சரி மேடம்.
நம்பரை ஜூம் பண்ணி காட்டுங்க. எனக்கு இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் கொஞ்சம் காப்பி பண்ணி கொடுக்க முடியுமா?
ஆ கொடுங்க மேடம்.
ஆ, இவங்க தான் மேடம்.
அவங்க தான் சார், அதே ஆளுங்க தான் அணுவை கொல்ல போனாங்க.
ம்,
நான் அவங்க கிட்ட இருந்து அணுவை காப்பாத்தி ஏன் கூட வச்சிருக்கேன். ஆனா இப்போ அவங்க அப்பா அம்மாவை என்ன செஞ்சாங்கன்னு தான் தெரியல.
ஒருவேளை கொன்றுப்பாளோன்னு தான் தோணுது.
அது கொன்னு புதைச்சிருந்தா இந்நேரம் எலும்பு கூடாது கிடைச்சிருக்குமே சார். இப்போ அது கூட கிடைக்கலன்னு சொல்றீங்களே.
அது இல்லாம இருக்காது, எங்கேயாவது இருக்கும். நாம தேடுனது நம்ம சர்க்கிள்குள்ள தானே. மோப்ப நாய் கூட ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடிட்டு நின்னுடுச்சு.
இந்தாங்க மேடம்.
டேய் சொல்றா, உண்மையை சொல்லுடா. சொல்ல போறியா இல்லையா? என்னடா தெரியாது?
சார், இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, செத்துற கித்துற போறான் சார்.
அந்த ஹோட்டல் கடை பொண்ணு விஷயம் நடந்ததுல இருந்து நம்ம மேடம் இப்படிதான் நடந்துக்கிறாங்க. நம்ம சொன்னா கேட்கவா போறாங்க?
எனக்கு என்னவோ பயமா இருக்கு சார்.
என்ன தெரியாது?
சார், அந்த ஃபுட் ட்ரக் நடத்துகிற பொண்ணோட டீட்டெயில்ஸ் இந்த ஃபைலில் இருக்கு சார்.
ஆ,
சொல்ல போறியா இல்லையா? அடிக்க வேணாம்னா உண்மையை சொல்லு.
என்னய்யா இது?
அதான் சார் தெரியல.
மேடம் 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 மேடம்,
என்னையா என்னாச்சு?
அந்த ஃபுட் ட்ரக் பொண்ணை பத்தி டீட்டெயில்ஸ் வந்துருச்சு மேடம்.
குடு. அவ போலீஸா?
அப்படிதான் தெரியுது மேடம்.
எந்த ஸ்டேஷன்ல வேலை பார்த்தா?
மாயவரம் மேடம்.
எனக்கு அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கு உடனே லைன் போட்டு கொடு.
இந்த பண்றேன் மேடம்.
அவ திமிரும் பேச்சும் எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்துச்சு, அவ சாதாரண ஆளே இல்லைன்னு. இப்ப அது ப்ரூவ் ஆயிடுச்சு. போலீஸ்ல இருந்திருக்காளா? மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் வேற தெரிஞ்சு வச்சிருக்கா. என்னாச்சியா?
லைன் போக மாட்டேங்குது மேடம், பிஸியாவே இருக்கு.
சரி, ட்ரை பண்ணிக்கிட்டே இரு. கிடைச்சது எனக்கு உடனே கனெக்ட் பண்ணு.
ஆ சரிங்க மேடம்.
ஆமா, சந்துரு எங்க போயிருக்காரு?
வெளியே போனார் மேடம், இன்னும் வரல மேடம்.
அவருக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம்.
மேடம், ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு மேடம்.
நீ சொல்றதும் சரிதான். அப்படின்னா இந்த விஷயம் நமக்கு தெரியுங்கிறது அந்த ஆளுக்கு தெரிய வேணாம்.
சரிங்க மேடம்.
சில விஷயங்களை சரி பண்ணிட்டு அப்புறமா சொல்லிக்கலாம்.
சரி, ஓகே மேடம்.
லைன் கிடைச்சா என் மொபைலுக்கு கனெக்ட் பண்ணு. நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
சரிங்க மேடம், Okay madam.
எங்க தேடி அந்த பொண்ணு கண்ணில் மாட்டலானே.
டேய், நீங்களாம் வந்து கிடைக்கலன்னு சொல்றதுக்கா உங்களுக்கு சோத்த போட்டு சரக்கு வாங்கி கொடுத்து கூட வச்சிருக்கேன். உங்களால ஒரு சின்ன பொண்ணை தேடி கண்டுபிடிக்க முடியல. உங்களை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியலடா எனக்கு. எப்படியோ கிடைச்சவளையும் எங்க இருந்த ஒருத்தி வந்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டா. அவ மட்டும் வரலனா என்னோட பொசிஷனே வேறடா.
என் லைஃப்ல ஒரு பொம்பளை கிட்ட அடி வாங்கினேன்னா அது அவகிட்ட தானே. அடியா அது? ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இறங்குச்சு.
டேய், அவ பெருமையா பேசுறதுக்காடா நான் உங்களை கூட வச்சிருக்கேன்.
இல்லண்ணே, அவ பெருமையை சொல்றதுக்காக சொல்லண்ணே. அவளுக்கும் அந்த பொண்ணுக்கு ஏதோ தொடர்பு இருக்குன்னு சொல்ல வந்தேனே. என்ன கேட்டீங்கன்னா அந்த சின்ன குட்டி அவ கூட தான் இருக்கா. நாம இவளை தேடுறதுக்கு பதிலா அவளை தேடுனா இந்த சின்ன குட்டி கிடைச்சிருவானே.
சரிடா, அவ எங்க இருக்கானாவது தேடி கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
சின்ன குட்டி போட்டோவை அனுப்பி தேட சொன்ன மாதிரி அந்த பெரிய குட்டியோட போட்டோவை இங்க இருக்கிற லோக்கல் ஆளுங்கிட்ட கொடுத்து தேட சொல்லலாம்ல.
டேய், நீ சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்குடா. பெரியவளை கண்டுபிடிச்சா சின்னவ மாட்டிப்பா. போட்டோவை அனுப்பி அவளை தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்குலாம் இப்ப நமக்கு நேரம் இல்ல. வேகமா கண்டுபிடிக்கணும். எப்படி எப்படி எப்படி?
பேசாம அவளை காணோன்னு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துலாமாண்ணே?
லூசு. டேய் டேய் டேய், உனக்கு அவ்வளவு அறிவில்லைன்னா எனக்கு தெரியும். ஆனா சுத்தமா அறிவில்லைன்னு எனக்கு இப்பதான்டா தெரியுது. இது வரைக்கும் நீ அவளை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ஐடியா சொல்லல. என்ன நானே போலீஸ்ல மாட்டிக்கிறதுக்குள்ள ஐடியா சொல்ற?
இதுல எப்படி நீங்க மாட்டுவீங்க?
டேய், உனக்கு இப்ப விளக்கம் கொடுக்கறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல. முதல்ல அவளை தேடி கண்டுபிடிக்கணும். அதான் இப்ப என்னோட டார்கெட்.
அண்ணே, பேப்பர்ல ஏதாவது விளம்பரம் கொடுத்துடலாமாண்ணே?
ஐயோ, ஏன்டா இப்படி எல்லாரும் சேர்ந்து என்ன மாட்டி விடுறதுல குறியா இருக்கீங்க? சாவடிக்காதீங்கடா என்ன. டேய், அவளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழி இருக்கு.
என்ன வழிண்ணே?
அந்த சின்ன குட்டியை நம்ம எங்க பார்த்தோம்?
அண்ணே, அவளை இ சேவை மையத்துல பார்த்தோன்னே.
ம், அங்க எல்லாரும் எதுக்கு வருவாங்க?
வேற எதுக்கு? ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுல பேரை சேர்க்கவோ நீக்கவோ இல்லைன்னா புதுசா எடுக்கவோ தானே வருவாங்க.
ம், அதேதான் அதேதான்டா. இவங்களும் அங்க ஏதோ ஒண்ணு பண்றதுக்கு தானே வந்திருப்பாங்க. அங்க அவங்களோட அட்ரஸ கொடுத்திருப்பாங்கல்ல.
ஆமாண்ணே, அட்ரஸ் கொடுத்துருப்பாங்கண்ணே.
ம், <laughs> டேய், அந்த அட்ரஸ நாம போய் அங்க இருக்கிறவங்களுக்கு பணத்தை கொடுத்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டா அவங்க எங்க இருக்காங்கிறது நமக்கு தெரிஞ்சிட போகுது.
ஆ
அதுக்கப்புறம் போய் அத கோழி குஞ்சு அமுக்குற மாதிரி அந்த சின்ன குட்டி அமைக்கிற வேண்டியது தானே.
அண்ணே, சூப்பர் ஐடியாண்ணே.
ம், போங்க, எப்படியாவது போய் அந்த அட்ரஸ வாங்கிட்டு வந்துருங்க. இருங்கடா இருங்கடா, இந்தாடா இதை வச்சு முடிங்கடா, போங்கடா போங்கடா.
அண்ணே, இந்தாங்கண்ணே அட்ரஸ்.
டேய், வெரி குட் வெரி குட்ரா.
அண்ணே, அது அவ்வளவு சீக்கிரம் கொடுக்கலண்ணே. அதுக்கப்புறம்
ம், உன் கதையெல்லாம் அவளை தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்லு.
அண்ணே, அவளை எப்போ தூக்க போறோம்?
டேய், இன்னைக்கு நைட்டு அவளை நாம தூக்குறோம், அதுக்கு தயாராகுங்கடா.
ஏயா, நாம போட்டோ போட்டதுக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் வந்துச்சா?
மேடம், இப்போதானே மேடம் ஃபோட்டோ போட்டிருக்கோம், அதுக்குள்ளே ரெஸ்பான்ஸ் வந்துருமா என்ன?
ம். நீயே ரெண்டு நாள் டிலே பண்ணிட்ட, இல்லைன்னா இந்நேரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
மேடம், நம்ம டிபார்ட்மெண்ட்ல அந்த அளவுக்கு ஸ்பீடான ஆளுங்க கிடையாது இல்லை மேடம்.
ம். அது என்னமோ உண்மைதான். உன்கிட்டயே நான் சொல்லி ரெண்டு நாள் கழிச்சு தானே நீயே போயிருக்க. இதுல இது வேற. ஹலோ,
இன்ஸ்பெக்டர் ரூபவதியா?
நீங்க யாரு?
நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் ரகுவரன் பேசுறேன்.
ஆ sir, good morning.
ஆ, good morning. குரூப்ல ஒரு போட்டோ நீங்க போட்டிருக்கீங்களா?
ஆ ஆமா சார். அவளை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இல்ல, அந்த போட்டோவை இம்மிடியட்டா நீங்க டிலீட் பண்ணிடுங்க.